வியூ பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், ஃபுல்லாகவே செம்ம கூட்டம் ரஷ்ஷாகவே இருக்குது.
ஃபர்ஸ்ட் ஷோ போனவங்களே இப்போ தான் வராங்க. மணி 2.
ஹாய் கைஸ், நாங்கள் தான் உங்கள் டாம் அண்ட் ஜெரி கப்புள்ஸ். டாம் எங்கன்னு தேடிங்களா? எங்கேயும் இல்லை, டாம் வந்து குளிக்க போயிருக்காங்க. இன்றைக்கி ஒரு ஸ்பெஷலான vlog தான். இன்றைக்கி என்ன டேட்டு? September 5. September 5 எல்லாருக்குமே ரொம்ப ஸ்பெஷலான டே தான். நம்ம தளபதி அண்ணா விஜய் அண்ணாவோட கோட் படத்துக்கு தான் நாங்கள் போக போகிறோம். அந்த படத்துக்காக தான் நாங்கள் இப்போ ரெடி ஆகிட்டு இருக்கோம். இது வந்து என்னோடய new western collection. First time இந்த மாதிரி ட்ரை பண்ணுறேன். ஆல்ரெடி ஒரு வாட்டி போட்டிருக்கேன், பட் வீடியோலாம் நாங்கள் எடுக்கவே இல்லை. இந்த ட்ரெஸ் தான் நான் வந்து மூவிக்கு போட்டு போக போகிறேன். இப்போ நியூவாக எடுத்த வெஸ்டர்ன் கலெக்ஷன் தான் இது. உங்களுக்கு என்னோட வெஸ்டர்ன் கலெக்ஷன் தெரியணும், அது எங்கே வாங்கினா அந்த டீட்டெயில்ஸ்லாம் உங்களுக்கு தெரியணும் அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் vlog என்னோட வெஸ்டர்ன் கலெக்ஷன் டீட்டெயில்ஸாக நான் போடுறேன். ஓகே, இப்போ நாங்கள் வந்து கோட் படத்துக்கு தான் கிளம்ப போகிறோம். நான் போய் ரெடியாக போகிறேன். டாமு குளிச்சுட்டு வந்துடுவாங்க. ஓகே, கிளம்பலாமா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
நாங்கள் இப்போ ரெடி ஆகிட்டு இருக்கோம். இந்த கெட் ரெடி வித் செகண்ட் சேனலில் தான் போடுறோம். ஸோ சப்போர்ட் பண்ணுங்கள் கைஸ்.
ஓகே, ஒரு வழியாக வந்து மெட்ரோ வந்தாச்சு.
ரெடி ஆகிட்டோம். இப்போ வந்து எடுத்தோடனே தியேட்டருக்கு போக போகல, 2:30 மணிக்கு தான் ஷோ. ஸோ அதுக்காக இப்போ நாங்கள் ஒரு இடத்துக்கு, முக்கியமான இடத்துக்கு வெளியே போக போகிறோம். அடுத்த இதில் பார்ப்பீங்க, இங்கே ஒன்று இருக்கும் ஒரு அடுத்த கிளிப்பில். அது வாங்கிறதுக்காக தான் போக போகிறோம். நீங்களே பாருங்கள். இப்போ வந்து அங்கே போய் வாங்கிட்டு டிஃபனில் லஞ்சு சாப்பிட்டுட்டு மறுபடியும் மூவிக்கு வர போகிறோம்.
ஓகே, போகலாமா?
போகலாம்.
போகலாம்.
நெக்ஸ்ட்டு வெளியே போகிற வேலையெல்லாம் முடிச்சுட்டு செம்ம பசியில் என்ன சாப்பிட்லான்னு யோசிச்சுட்டே இருந்தோம். அப்போ இங்கே பார்த்தா குஸ்காவும் ஃபிஷ் ஃப்ரையும் 50 ருபீஸ்க்கு கொடுத்தாங்க. ஸோ ஃபிஷ் ஃப்ரைனா ரொம்ப பிடிக்கும். ஸோ அதையும் வாங்கிட்டோம். எக்ஸ்ட்ரா ஒரு எக்கு வச்சு கொடுத்தாங்க.
உண்மையாக சொல்லணும்னா இந்த கடையில் செம்ம சூப்பராக இருந்துச்சுங்க சாப்பாடு. 5 ஸ்டார் ஹோட்டலில் சாப்பிட்டா கூட இவ்வளோ டேஸ்ட் இருக்குமான்னு தெரியாது. ஆனால் இந்த கடை சாப்பாடு சாப்பிட்டாலே செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ஜெரியை வாங்கி கட்டு கட்டுன்னு கட்டிட்டா ஃபஸ்ட்டு சாப்பாடே அவள் தான் சாப்பிட்டாலே.
ஃபிஷ் ஃப்ரைனா ரொம்ப பிடிக்கும். அதான் எடுத்தோடனே ஃபஸ்ட்டு ஃப்ரை நான் வச்சுட்டேன். ஃபிஷ் நேம் என்னென்னா வவ்வால்னு சொன்னாங்க. ஆனால் சாப்பிட்ட மாதிரியே இல்லைங்க.
ஓகே, நாங்கள் இப்போ மைக் வாங்கிட்டோம். செம்ம டயர்டு. மைக் வாங்கிட்டு இப்போ எங்கே போகிறோம்?
மைக் வாங்கிட்டு ஜெரி வந்து நல்லா சாப்பிட்டு ஒரு மீனை நல்லா கொத்து விட்டு அப்படியே கிளம்பியாச்சு.
இப்போ எங்கே போகிறோம்?
கோட்டுக்கு படம் பத்து கூப்பிடுறோம்.
வாங்க போகலாம், மெட்ரோல தான் போகிறோம்.
ஒரு வழியாக வந்துட்டோமே.
ஓகே, நாங்கள் வந்து தேட்டருக்கு வந்துட்டோம். தேட்டர் செம்ம கூட்டம். அப்படியே பாருங்க,
வியூ பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், ஃபுல்லாகவே செம்ம கூட்டம் ரஷ்ஷாகவே இருக்குது.
செம்ம கூட்டம். எப்படி உள்ளே போய் படம் பார்க்க போகிறோம்னு தெரியல. ரொம்ப எக்ஸைட்டாக இருக்குது. நிறைய போஸ்டர் அடிச்சு செம்ம கூட்டங்க.
ஓகே,
எப்படி உள்ளே போய் என்ன பண்ண போகிறோம்னு தெரியல. எத்தனை பேர் ஃபஸ்ட் டே ஃபஸ்ட் ஷோ போனீங்கன்னு சொல்லுங்கள். நாங்கள் 2:30 மணி ஷோக்கு தான் வந்திருக்கோம். ஓகே, நம்ம உள்ளே போய் கண்டினியூ பண்ணலாம். போகலாமா?
போகலாமா? போகலாம்.
போகலாம். வீடியோ
ஃபர்ஸ்ட் ஷோவே 2:30 தானா?
அப்படியே சுற்றி எடுத்து இன்னும் வெளியே
செம்ம ரஷ்ஷுங்க, சரியான ரஷ்ஷு. கத்துறாங்க உள்ள வரவங்களுக்கு.
ஃபஸ்ட் ஷோ போனவங்களே இப்போ தான் வராங்க. மணி 2 காலைல போயிட்டு இப்போ தான் வெளியவே வராங்க.
கேட்குறோம் படம் எப்படி இருக்குன்னு கேட்டால் படம் நல்லா இருக்குதுன்றாங்க. ஆனால் 3 ஹவர் படமா?
3 ஹவர் படம் கத்திக்கிட்டே வராங்க. ரொம்ப எக்ஸைட்டாக இருக்குல்ல.
பார்ப்போம் எப்படி இருக்குதுன்னு படம் பார்ப்போம். ஓகேவா? குரல் கேட்குது நினைக்கிறேன் உங்களுக்கு. கத்துற சீனு அங்கே பாருங்க. நீங்கள் என்ன தளபதி மாதிரி போஸ்ட் கொடுக்குறீங்க, பாதி ஃபேஸை வச்சு ஃபோட்டோ எடுக்கிற மாதிரி. அங்கே பாருங்க, அது மாதிரி தான் இருக்கு ஃபீல் பண்ணுறது.
ஏய், ஆனால் உங்க ரசிகர் பார்த்தா நான் அவ்வளோதான்.
அப்படிலாம் இல்லை, அண்ணா மாரி ட்ரை பண்ண தப்பு ஒன்றும் இல்லை. சரியா? அம்மா கூட்டம் போலாமா?
கைஸ், நாங்கள் வந்து படம்லாம் பார்த்து முடிச்சு வீட்டுக்கு வந்து ரெடியாகி நாங்கள் இப்போ வீடியோ எடுத்துகிட்டு இருக்கோம்.
ரொம்ப டயர்டாயிட்டோம்.
ஆக்சுவலாக அந்த படத்தை பற்றி சொல்லணும்னா நாங்கள் இப்போ தான் சொல்ல போகிறோம், ரிவ்யூ உங்களுக்கு கொடுக்க போகிறோம். அதில் என்னென்ன நடந்துச்சு, யார் யார் வந்தாங்க அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கனாலே நீங்களே என்னடா இவங்களாம் வந்திருக்காங்க, வெளியே யாரும் சொல்லவே இல்லை அந்த மாதிரி இருக்கும்.
ஆனால்
டாம், நீங்கள் பேசுங்க.
என்ன சொல்கிறது, நீங்கள் படத்தை உண்மையிலே நாங்கள் சொல்கிறத விட நீங்களே போய் பார்த்தீங்கன்னு வச்சிங்களா, அவ்வளோ ட்விஸ்ட்டு மேலே twist, full and full and இவ்வளோ பேர் நடிச்சிருக்காங்களா அப்படின்ட்டு உங்களுக்கே ஆச்சரியமாக இருக்கும். நாங்கள் சும்மா நார்மலாக படம் பார்த்துருக்கோம். ஒரு ஒரு சாங்குக்கெல்லாம் ஒரு தொத்து வரும்போது தான் உண்மையிலே ஸ்டன் ஆகிட்டோம்.
இப்போ என்ன விஷயம்னா, சில படத்தை பார்க்கும்போது அடுத்தது இதுதான் நடக்க போகுதுன்னு நம்மளுக்கு முன்னாடியே தெரியும். இங்கே வந்து அடுத்தது என்ன நடக்க போகுதுன்னே தெரியாமல் இப்படியே பிளாங்காக பார்த்துட்டு இருந்தோம். அந்த மாதிரி படம் கொடுத்துருந்தாங்க.
சீரியஸாக வந்து விஜய் அண்ணாக்கு இது ஒரு அல்டிமேட் படம் தான் நாங்கள் சொல்லுவோம். இப்போ சீரியஸாக அவரோட லுக்காக இருக்கட்டும், அவரோட ஆக்ஷனாக இருக்கட்டும், அவரோட ஆக்டாக இருக்கட்டும், அப்புறம் அவரோட சன்னுன்னு சொல்லிட்டு அவரே தான் ஆக்ட் பண்ணியிருக்காரு.
டான்ஸாக இருக்கட்டும்,
லைட்டாக ஃபேஸ் சேஞ்ச் பண்ணியிருக்காங்கன்னு நினைக்கிறேன். அதில் செம்ம ஹேண்ட்ஸமாக இருந்தாங்க. அதை பார்த்துட்டான் நீயும் அந்த மாதிரி ஹேர் ஸ்டைல் வச்சுக்கோ அப்படின்னு சொன்னேன். பட் அது வைக்க முடியுமான்னு தெரியல. ஒன் டேக்கு வேணால் வச்சுக்கலாம், ரெகுலராக வைக்க முடியாது.
ஆமாம்,
ஃபர்ஸ்ட் எடுத்த உடனே விஜயகாந்த் சாரை தான் காமிச்சாங்க. ஷாக் ஆகிட்டோம்.
நான் ஸ்டார்டிங்கே வந்துட்டு கட்சி போட்டுன்னு வரும்போதெல்லாம் நினச்சேன், ஓஹோ இது விஜய் அண்ணா தான் அது அப்படின்னு ஆர்வமாக இருந்தோம்.
வீடியோலாம் எடுத்துட்டு இருந்தோம் விஜய் அண்ணா தான் வர்றாரு அப்படின்னு பார்த்தா விஜயகாந்த் சாரை காட்டினாங்க. ஏய் தான், பட் செம்மையாக இருந்தது. ஆனால் அது விஜய் அண்ணா தான். விஜயகாந்த் சார் இருக்கார்ல, அவரோட மாஸ்க் போடுற மாதிரி ஃபர்ஸ்ட் எடுத்தோன்னே அவரோட வாய்ஸில் பேசுகிற மாதிரி செம்மையாக பண்ணியிருந்தாங்க. சான்ஸே இல்லை, எப்படி இதெல்லாம் எடுக்கணும்னு தோணுச்சுன்னு அவங்களுக்கு தெரியவே இல்லை. அப்புறம் நெக்ஸ்ட் யார் யார் வந்தாங்கன்னா தெரியும், சாங்ஸ்லேயே பார்த்துருப்பீங்க, விசில் போடு சாங்லேயே பிரசாந்த் சார் வந்திருப்பாரு, பிரபுதேவா சார் இருந்தா.
அப்புறம்
பிரசாந்த் சார்லாம் எனக்கு அவ்வளோ ரொம்ப பிடிக்கும். அவரோட பழைய படம்லாம் பார்த்தீங்கன்னா அவர் காதல் மன்னன் அந்த மாதிரி சொல்லலாம். அந்த மாதிரி சாங்ஸ்லாம் அவர் செம்மையாக ஆக்ட் பண்ணியிருப்பாரு.
என்ன இப்போதான் ஒரு படம் நடிச்சிருக்காருல்ல, அப்போ நடிச்சிட்டு இப்போதான் பண்ணிட்டாரு படம்.
அந்த கன்று ஒன்று பண்ணியிருக்காரு. அது பிரபுதேவா மாஸ்டர் சொல்லவே வேணாம், டான்ஸும் சரி சூப்பராக பண்ணியிருந்தாரு.
டான்ஸ்லாம் சூப்பர்.
வேறு யாருன்னா நம்ம லைலாக்கா தான். அவங்களும் பிரசாந்த் சாரும் தான் செம்ம காம்போவில் பண்ணிட்டு இருப்பாங்க ஓல்டு மூவிலாம்.
ஆமாம்,
இப்போ மறுபடியும் கம்பேக் கொடுத்துருக்காங்க. ஆனால் லைலா சிஸ்டரோட சீன்ஸ் எல்லாமே கம்மியாக தான் இருந்தது, ரோல் அதிகமாக இல்லை. அப்புறம் நம்ம ஸ்னேகா மேம் சொல்லவே வேணாம், எவர் கிரீன். அவங்க எப்பயுமே அப்போ இருக்க மாதிரி இப்போ இருக்க மாதிரி எப்பயுமே ஒரே மாதிரி அழகாக ஆக்ட் பண்ணியிருந்தாங்க.
ஓகே, இதெல்லாமே சொல்லிட்டேன். இதோட வில்லன் யார் எல்லாருக்குமே தெரியும். நீங்கள் ட்ரைலரை பார்த்தாலே தெரிஞ்சிருக்கோம்.
வில்லன்
வில்லன் வந்து நம்ம
மோகன் சார் தான். அவர் பழைய படத்துல பார்த்தோன்னு வச்சுக்கோங்களேன், அந்த மாதிரி ஒரு ஹீரோ யாராலையுமே பார்த்துக்க முடியாது. அவ்வளோ அழகா இருப்பார்.
ஆனால் ஒரிஜினல் சாங் பார்க்கும்போது எல்லாருக்குமே தெரியும். அதில் ஒருத்தவங்க வந்திருக்காங்க, யாருன்னு பார்த்தீங்கன்னா
நம்ம த்ரிஷா மேம் தான் வந்திருக்காங்க. சீரியஸாக ஷாக் ஆயிடுச்சு.
ரொம்ப நான் ஸ்டன் ஆகிட்டேன் த்ரிஷா.
அப்புறமேட்டு இன்னொருத்தர் குட்டீஸ்க்குலாம் ரொம்ப பிடிச்ச ஒரு ஹீரோ தான் கடைசியில சொல்லுவோம்.
சரி, ஓகே ஓகே, இது வந்து அதை சொல்லலான்றியா?
நீங்களே வந்து வீடியோல பார்த்துக்கோங்க அது யாருன்னு.
ஓகே, நாங்கள் சொல்கிறதுக்கு முன்னாடி நீங்களே அதை பார்த்துருப்பீங்க.
குட்டீஸ்க்குலாம்
சின்ன ஒரு மாண்டேஷனாக போடுறோம் வீடியோவை.
சின்ன ரோல் தான் அவர் பண்ணியிருப்பாரு, பட் செம்மையாக பண்ணியிருப்பாரு. ஃபர்ஸ்ட் டைம் விஜய் அண்ணாவையும் அவரையும் சேர்த்து வச்சு அதில் பார்த்தோம்.
சரி,
ரொம்ப ஐப் தான் இந்த படத்துக்கு. என்னடா இவ்வளோ ஐப் கொடுக்குறாங்க, உள்ளே போய் பார்ப்போம்னு பார்த்தா உண்மையிலே கத்துனதுக்கும் சரி, தாறுமாறா வெறியா எல்லா ஃபேன்ஸும் இருந்ததுக்கும் சரி, படம் அந்த அளவுக்கு ஒர்த்து தான் நான் சொல்வேன். நான் சொல்லக்கூடாது, ஏன்னா அவர் நடித்தாலே அது நல்லா தான் இருக்கும்.
உண்மையிலேயே வந்து டேரக்டர் வெங்கட் பிரபு சார் வந்து வேற லெவலில் பண்ணுறீங்க.
சூப்பர். அவ்வளோ அதில் கொடுத்த ஒரு ஒரு சீனுமே விஜய் அண்ணாவோட ஓல்டு மூவிலேருந்து ஒன்று ஒன்று எடுத்திருப்பாங்க.
கில்லி, துப்பாக்கி, இந்த மாதிரி எல்லாம்.
வந்து ஓடிக்கிட்டே ஜாக்கெட் கலட்டுவார்ல விஜய் அண்ணா ஒரு சீனில், அதே மாதிரி விஜய் அண்ணா சன்னு சொல்லிட்டு ஒரு கேரக்டர் இருக்கும் இல்லையா, அந்த கேரக்டர் வந்து அந்த மாதிரி பண்ணுவாங்க. செம்மையாக இருந்தது படம். என்னன்னா நாங்களே சொல்கிறோம், விஜய் அண்ணாவோட சன் இருக்காங்களே, அவங்க வந்து விஜய் அண்ணாக்கே அகெயின்ஸ்டாக இருக்கிற மாதிரி தான்.
இல்லை இல்லை, இது நீ சொன்னா கண்டிப்பாக பாதி பேர் படத்தை பார்க்காம இருப்பாங்க. அதான் நாங்கள் வந்து முக்கால்வாசி ஃபுல்லாகவே சொல்லிட்டோம். இது நாங்கள் சொல்கிற பாதி பேர் குழப்பமாகவே இருக்கும்.
ஷார்ட்டாக சொல்லிட்டோம்னா விஜய் அண்ணா இருக்கார் இல்லையா, விஜய் அண்ணாவுக்கு
அகெயின்ஸ்டாக விஜய் அண்ணாவோட சன் தான் இருப்பாங்க இந்த மூவியில். அது பெரிய செம்ம ட்விஸ்ட்டு. நீங்கள் படத்தை போய் கண்டிப்பாக பார்க்கலாம்.
நீங்கள் ஸ்டார்டிங்லேருந்து எண்டிங் வரையும் ட்விஸ்டிங் ட்விஸ்டிங் வச்சுக்கிட்டே தான் போயிருப்பாங்க. அதான் நீங்கள் நேரில் போய் படத்தை பார்த்தா தான் உங்களுக்கு தெரியுமோ.
இனிமே அந்த மூவி அந்த வைப்லேருந்து நாங்கள் இன்னும் வெளியவே வரல. ஓகே, இந்த படத்தை யார் ஃபஸ்ட்டே போய் ஃபஸ்ட் ஷோ பார்த்தீங்க? அதுவும் இல்லாமல் விஜய் அண்ணாவோட தீவிர ரசிகர் யார்?
இல்லை நீங்கள் ஃபஸ்ட் டே ஃபஸ்ட் ஷோ பார்த்தீங்க.
நாங்கள் first day second show
first day first show வந்துட்டு காலைல கேட்டுங்க, டிக்கெட் எங்கேயுமே எனக்கு கிடைக்கவே இல்லை. அவ்வளோ கூட்டம், ஃபுல் அண்ட் ஆன்லைனில் கூட புக் ஃபுல் பண்ணிட்டாங்க. ஸோ இப்போ இந்த சண்டே வரையும் ஒரு டிக்கெட் எல்லாமே ஃபுல்லாக தான் சொல்லியிருக்காங்களே. நாங்களே எப்படியோ டிக்கெட்டு கேட்டு கேட்டு வாங்கி எத்தனை செகண்ட் ஷோ போகணுமா?
செகண்ட் ஷோ போயிட்டு செம்மையாக வைப் பண்ணிட்டு வந்துட்டோம். நான் தான் அங்கே செம்ம ஜாலியாக இருந்தேன், எல்லாத்துக்கும் கத்திட்டே இருந்தேன்.
ஓகே சரி, இதெல்லாமே முடிஞ்சிச்சு. ஓகேவா? ஏன்னா இப்போ இதுக்கு மேலே படத்தை பற்றி பேசணும், அவங்க நம்ம கேட்காத கேள்வி கேட்பாங்க. ஸோ நீங்கள் அதான் நீங்கள் படத்தை பற்றி நீங்களே போய் பாருங்கள்.
நீங்களே பாருங்கள். அதுவும் இல்லாமல் பார்க்காதவங்க யாருன்னா இருந்தீங்கன்னா கண்டிப்பாக போய் பாருங்கள். ஏன்னா இதெல்லாம் ஒரு என்டர்டைன்மெண்ட் தான், நம்மளுக்காக தான் எல்லாம் கஷ்டப்பட்டு எல்லாமே பண்ணி படம் எடுத்திருக்காங்க. ஸோ நீங்களும் போய் பாருங்கள். நாங்களும் பார்த்துட்டு வந்துட்டோம். யாரெல்லாம் முன்னாடி பார்த்துட்டிங்களோ கமெண்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி விஜய் அண்ணா ஃபேன் யார் அவங்களும் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, படத்தோட ரிவ்யூ கொடுத்துட்டோம், படத்தோட விலாகையும் போட்டுட்டோம்.
ஸோ அதுக்கு முன்னாடி வந்துட்டு எல்லாமே ரிவ்யூ பண்ணிட்டோம். ஜெரியோட ரிவ்யூ ட்ரெஸ் நீங்கள் பார்த்துருப்பீங்க, காஸ்டியூம்ஸ் எல்லாமே நினைக்கிறேன். அவங்க லுக்கு எப்படி இருந்துச்சு சொல்லிட்டு அதுவும் நீங்கள் கமெண்ட்டில் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ அதுமாரி கொஞ்சம் இதை ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணியிருக்கீங்களா?
ஓகே, நெக்ஸ்ட்டு வந்து என்னோடய கலெக்ஷன்ஸ் வேணும், வெஸ்டர்ன் கலெக்ஷன்ஸ் வேணும், கம்மியாக தான் எடுத்திருக்கேன். இருந்தாலும் போட்டு பார்த்து அது எங்கே எடுத்தேன் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா, சொல்லணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா நாங்கள் நெக்ஸ்ட் விலாகில் சொல்கிறோம். அது வரைக்கும் இந்த விலாகை ஃபுல்லாக பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
மறக்காமல் அந்த பெல் ஐக்கனை டங்குன்னு தட்டுங்க. பாய்.